வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. தமிழ் வருடத்தின் நிறைவான மாதத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்கவிருக்கக்கூடிய நாள் ஜோதிட ரீதியாக பல நன்மைகளை தரக்கூடியது என்கிறார்கள். இதை மீன சங்கராந்தி என்று கூறுகிறார்கள். அதாவது சூரிய பகவான் மீன ராசிக்குள் வரக்கூடிய தினம். ஆன்மீக ரீதியாக பல நன்மைகளை தரக்கூடிய தினமாகவே இது கருதப்படுகிறது. இந்த நாளை முன்னிட்டு நம் பகுதிகளில் பெண்கள் காரடையான் நோன்பு நோற்பது வழக்கம். கார் என்றால் இருள், துன்பம், தோல்வி என்று எப்படினாலும் வைத்துக் கொள்ளலாம். அடையான் என்றால் அடையாதவன். காரடையான் என்பது இருளை அடையாதவன், துன்பத்தை நெருங்காதவன், தோல்வியை தழுவாதவன் என்று எடுத்துக்கொள்ளலாம். காரடையான் நோன்பு என்பதே நல்வாழ்க்கைக்காகவும் மகிழ்ச்சி மேம்படவும் பெண்களால் அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு விரத தினம். ஒரு பெண்ணின் மகிழ்ச்சி என்பது பெரும்பாலும் மனம் விரும்பக்கூடிய கணவரை பெறுவதிலும் கணவரின் ஆரோக்கியத்திலும் குழந்தைகளின் நலனிலும் தான் இருக்கிறது. ஆதலால் பெண்கள் இந்த தினத்தில் விரதம் இருந்து தங்கள் கணவனின் நீண்ட ஆயுளுக்காகவும் குழந்தைகளின் மேம்பாட்டிற்காகவும் பிரார்த்தனை செய்கிறார்கள். சில இடங்களில் காரடையான் நோன்பின் போது சோடச மகாலட்சுமி ஹோமம் நடத்தப்படுகிறது. சோடச என்றால் பதினாறு என்று பொருள். மகாலட்சுமியின் பதினாறு ரூபங்களை நினைத்து செய்யப்படக்கூடிய இந்த ஹோமத்தின் மூலம் புகழ், அறிவு, தைரியம், வலிமை, வெற்றி, நல்ல குழந்தைகள், வீரம், தங்கம், உணவு தானியங்கள், மகிழ்ச்சி, புத்திசாலித்தனம், பேரின்பம், அழகு, உயர்ந்த சாதனைகள், சிறந்த சிந்தனைகள், ஒழுக்கம், நெறிமுறைகள், நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் என்று அனைத்தையும் பெறலாம் என்கிறார்கள். மகாலட்சுமி தேவியை வழிபடும் போது காரடையான் நோன்பு நாளில் பொருள் மற்றும் ஆன்மீக செல்வங்கள் பெருகும் என்கிறார்கள். காரடையான் நோன்பு நாளில் உமாதேவியின் ஒரு அம்சமான கௌரி தேவிக்கு பூஜைகள் செய்வதும் மிகவும் விசேஷமான ஒன்று. மங்கள வாழ்வை அருளக்கூடியவள் ஸ்ரீ கௌரி. தீர்க்க சுமங்கலியான வாழ்வை கொடுப்பவள். ஞான கௌரி, அமிர்த கௌரி, சுமித்ர கௌரி, சம்பத் கௌரி, யோக கௌரி, வஜ்ர ஸ்ருங்கல கௌரி, திருலோக்கிய மோகன கௌரி, சுயம்வர கௌரி, கஜ கௌரி, கீர்த்தி கௌரி, சத்யவீர கௌரி, வரதான கௌரி, ஸ்வர்ண கௌரி, சாம்ராஜ்ய கௌரி, அசோக கௌரி, மனோரத பூர்த்தி கௌரி என்று பதினாறு கௌரி ரூபங்களை வணங்கினால் பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த காரடையான் நோன்பு மேற்கொண்டதன் பயனாகத்தான் சாவித்ரி சத்தியவானின் உயிரை மீட்டார் என்று நம் புராணங்கள் கூறுகின்றது. ஆதலால் இதை சாவித்ரி விரதம் என்றும் அழைக்கிறார்கள். சத்தியவானின் உயிரை பறித்து கொண்டு புறப்பட்ட யமதர்மரை சாவித்ரி தடுத்து நிறுத்தினாள். இக்கட்டான சூழலில் பதற்றமடையாமல் தெளிந்த ஞானத்தோடு என்ன செய்யலாம் என்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டார். அதன் விளைவாகத்தான் சத்தியவானின் உயிரை மீட்டார். இந்த காரடையான் நோன்பில் நாம் அம்பிகையை கேட்க வேண்டியது அந்த தெளிவான ஞானத்தை தான். நம்முடைய அறிவு நம் குடும்பத்தை மேம்படுத்தும். மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு மேற்கொள்வோம். வாழ்வில் ஞானம் பெறுவோம்.